Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
ஆட்சியர் முதல் ஆபிசர் வரை வீராணம் ஏரியில் நடக்கும் வில்லங்கம். ஓவரா பேசுன உள்ள போட்டுருவேன். அச்சுறுத்தும் EPSன் பினாமி ஆட்கள். எதிர்த்து கேட்டால் மிரட்டும் போலீஸ். Salem அருகே உள்ள வீராணம் கிராமத்தில் 47 ஏக்கர் பரப்பளவில் வீராணம் ஏரி உள்ளது. மழை காலங்களில் இந்த ஏரியில் நீர் நிரம்பினால் சுற்று வட்டாரத்தில் உள்ள விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுவதோடு நிலத்தடி நீர் மட்டமும் பாதுகாக்கப்படுகிறது. இந்நிலையில் திருச்சி KK நகரைச் சேர்ந்த திருக்குமரன் என்பவருக்கு சொந்தமான TPC infra மற்றும் கிரீன் எனர்ஜிஸ் என்ற நிறுவனத்திற்கு வீராணம் ஏரியிலிருந்து கிராவல் மண் அள்ளிச் செல்ல மாவட்ட நிர்வாகம் ஒப்பந்தம் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக Salem மாவட்ட ஆட்சியர் பிருந்தா தேவி வழங்கிய உத்தரவில் வீராணம் ஏரியில் மொத்தம் 5000 கன மீட்டர் அளவுக்கு 110 லாரி மண் அள்ளிச் செல்லலாம் என கூறப்பட்டுள்ளது. 0.80 மீட்டர் ஆழம் வரை மண் எடுக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின் பேரில் TPC infra green energies நிறுவன ஊழியர்கள் மே 17ஆம் தேதி டிப்பர் லாரிகளுடன் ஏரிக்குள் மண் அள்ள சென்றனர். அப்போது உள்ளூரைச் சேர்ந்த வீராணம் ஏரி நீர் பயன்படுத்துவோர் சங்க நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் ஒப்பந்த நிறுவன ஊழியர்களிடம் சென்று ஏரியில் மண் அள்ளக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மீறி மண் எடுத்தால் ஏரி தூர்ந்துவிடும் என்று விவசாயிகள் தரப்பும் முறையாக அனுமதி பெற்றுதான் மண் அள்ள வந்துள்ளதாக கான்ட்ராக்ட் நிறுவன ஊழியர்களும் கூறினர். ஆனால் ஒரு கட்டத்தில் இரு தரப்புக்கும் கடும் வாக்குவாதம் மூண்டது. இதற்கிடையே மர்ம நபர் ஒருவர் திடீரென்று TPC நிறுவனத்திற்கு சொந்தமான டிப்பர் லாரி மீது கல் எறிந்ததில் லாரியின் கண்ணாடி உடைந்தது. இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பான சூழல் உருவானது. தகவல் அறிந்த வீராணம் காவல்துறையினர் நிகழ்விடம் விரைந்தனர். அதற்கு அடுத்த நாளான மே 18ஆம் தேதி காவல்துறை பாதுகாப்புடன் ஒப்பந்த நிறுவனத்தினர் ஏரியில் மண் அள்ளினர்.
இது தொடர்பாக வீராணத்தைச் சேர்ந்த திமுக பிரமுகரும் விவசாயியுமான பாரதி நம்மிடம் விரிவாக பேசினார். எங்கள் கிராமத்திற்கு வீராணம் ஏரிதான் முக்கிய நீராதாரமாக உள்ளது. இந்த ஏரிக்கு நீர்வரத்து வாய்க்காலையும் சுற்றுக்கரையையும் பலப்படுத்த வேண்டும் என்று கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். இந்நிலையில் திடீரென்று நெடுஞ்சாலை ஒப்பந்ததாரர்களுக்கு கிராவல் மண் அள்ளிச் செல்ல மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. நீர்பிடிப்பு பகுதியில் கிராவல் மண் அள்ளினால் அங்கு நீண்ட காலத்திற்கு தண்ணீரை தேக்கி வைக்க முடியாது. விரைவிலேயே நீர் ஆவியாகிவிடும். இதனால் ஏரியை சுற்றியுள்ள விளை நிலங்கள் பாதிக்கப்படும் என்பதால் கிராவல் மண் அள்ளுவதற்கான அனுமதி உத்தரவை ரத்து செய்யும்படி மனு கொடுத்தோம். எங்கள் மனுவை பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் கூறினார். ஒப்பந்தம் எடுத்துள்ள டிபிசி இன்ஃப்ரா நிறுவனம் தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் பினாமி நிறுவனம் என்று சொல்லப்படுகிறது. அதனால் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் எங்கள் கோரிக்கை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இயற்கை வளம் சுரண்டப்படுவதை எதிர்த்து கேட்டால் லாரி கண்ணாடியை உடைத்து விட்டதாக எங்கள் மீதே பொய் புகார் அளிக்கின்றனர். போலீசாரும் அவர்களுக்கு உடந்தையாக இருக்கின்றனர் என்றார் பாரதி. வீராணம் ஏரி நீர் பயன்படுத்துவோர் சங்க தலைவர் தங்கராஜ் கூறுகையில், டிபிஎஸ் நிறுவனத்தினர் திருச்சியிலிருந்து குண்டர்களை அழைத்து வந்து எங்கள் ஊர் ஏரியில் மண் அள்ளுகின்றனர். நியாயம் கேட்கச் சென்றால் எங்கள் மீதே போலீசில் புகார் அளிக்கின்றனர். ஏரியில் இருந்து வணிக நோக்கத்திற்காக மண் அள்ளக்கூடாது, நெடுஞ்சாலை பணிக்காக என்று சொன்னாலும் ஒப்பந்ததாரர்கள் பொதுப்பணித்துறைக்கு கிராவல் மண்ணை ஒன்றும் சும்மா கொடுக்கப் போவதில்லை. கனிம வளத்துறைக்கு வெறும் 2 லட்சம் ரூபாயை கட்டணம் செலுத்திவிட்டு 2 கோடி ரூபாய் லாபம் சம்பாதிக்க பார்க்கின்றனர். ஒப்பந்த நிறுவன ஊழியர்கள் இது எடப்பாடியாரின் ஊர், அவருடைய பினாமி நிறுவனம்தான் இந்த கான்ட்ராக்டை எடுத்துள்ளது, எங்களை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்றனர். போலீசாரும் அவர்களைத்தான் சப்போர்ட் பண்ணுகின்றனர். திருச்சியிலிருந்து வந்து அவர்கள் இந்த ஏரிக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று திமிராக பேசுகின்றனர். அவர்கள் மீது வீராணம் காவல் ஆய்வாளர் சங்கீதாவிடம் புகார் சொன்னபோது எங்களை உள்ளே தூக்கி போட்டு விடுவோம் என்று மிரட்டினார். இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்தை நாட இருக்கிறோம் என்றார் தங்கராஜ்.
இது தொடர்பாக டிபிசி இன்ஃப்ரா மற்றும் கிரீன் எனர்ஜிஸ் நிறுவன உதவி மேலாளர்கள் ரஞ்சித், முத்துக்குமார் ஆகியோரிடம் கேட்டபோது, Salem மாவட்டம் ராமலிங்கபுரம், புத்திர கவுண்டன் பாளையம் ஆகிய 2 இடங்களில் மேம்பாலம் கட்டப்பட உள்ளது. அந்த பணிகளுக்காகத்தான் ஏரியில் இருந்து மண் அள்ளி செல்கிறோம். இதற்காக Salem மாவட்ட நிர்வாகத்திடம் முறையாக அனுமதி பெற்றுள்ளோம். உள்ளூர் மக்களில் பெரும்பாலானோர் ஏரியில் உள்ள சீமை கருவேல மரங்களை அகற்றி தூர் வாரி கொடுக்கும்படி கேட்டுள்ளனர். மண் அள்ளி செல்லலாம் என கிராம மக்களில் ஒரு பகுதியினர் கையெழுத்து போட்டு கொடுத்துள்ளனர் என்றனர். இந்நிறுவனத்தின் திட்ட மேலாளர் நீலகண்டன் என்பவர், சிலர் எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு லாரி மீது கல் எறிந்தனர். அந்த கல் லாரி டிரைவரான வட மாநிலத்தைச் சேர்ந்தவர் மீது பட்டிருந்தால் மாநில அளவில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். சிலர் பணத்துக்காக இவ்வாறு மிரட்டி பார்க்கின்றனர் என்று விவகாரத்தை திசை திருப்பும் வகையில் வில்லங்க விளக்கம் அளித்தார். இந்த விவகாரம் தொடர்பாக Salem மாவட்ட புவியியல் மற்றும் கனிம வளத்துறை துணை இயக்குனர் பன்னீர்செல்வத்திடம் பேசியபோது, டிபிசி நிறுவனத்தினர் உரிய பர்மிட்டுடன் மண் அள்ளுவதற்காக ஏரிக்குள் இறங்கினர். அப்போதே உள்ளூர் மக்கள் சிலர் அவர்களிடம் பிரச்சனை செய்துள்ளனர். நெடுஞ்சாலைத்துறை திட்ட இயக்குனர், மாவட்ட ஆட்சியர், RDO என அனைவரிடமும் உரிய அனுமதி பெற்றுள்ளனர். பொதுப்பணித்துறை பணிகளுக்காக ஏரியிலிருந்து மண் அள்ளுவதில் எந்த தடையும் இல்லை. இதில் விதிமீறல் இல்லாத வகையில் கண்காணித்து வருகிறோம். மேலும் விவரங்கள் வேண்டுமெனில் அலுவலகத்திற்கு நேரில் வாருங்கள், விவரமாக சொல்கிறேன் என்றார்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.